இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 201 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, இதுவரையும் எதிர்பார்க்காத அளவுக்கு கத்தார் இன்னைக்கு இஸ்ரேலை வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கத்தார் வந்து சமரசம் பேசக்கூடிய நாடாக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட இருந்து இதை யாரும் எதிர்பார்க்கல. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க சரியான காட்டமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுலயும் ஒரு முஸ்லீம் நாடாக இருந்து, அரபு நாடாக இருந்து அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப துணிச்சலான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு வார்த்தையை கொண்டுலாம் யாருமே வந்து இதுவரையும் இஸ்ரேலை வன்மையாக சாடியதே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நீங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நாங்க இனி என்ன பண்ணுவோம் தெரியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக வந்து அவர்கள் வந்து ஒரு வீர உரையே வந்து நிகழ்த்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி பார்க்கலாம். அதே போல இன்னைக்கு ஹமாஸ் தரப்புல இருந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க, பிணை கைதிகளை குறித்த வீடியோ. ஏன்னா இப்ப ரஃபால தாக்குதல் நடத்த போறாங்க, அதனால என்ன பண்ணிருக்காங்க, இவங்க ஒரு பிணை கைதியுடைய வீடியோ விட்டுருக்காங்க. அதுல அந்த பிணை கைதி வந்து இஸ்ரேலை கிழித்து தொங்க விடுறாங்க. முக்கியமாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வன்மையாக வந்து கண்டிக்கிறாரு. அது இன்னைக்கு மிகவுமே பேசு பொருளாகும். இஸ்ரேல்ல பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருக்குது. அந்த வீடியோவை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அங்க நடந்த தாக்குதலை எல்லாம் குறித்து ஏராளமான செய்திகள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்ரேல்ல நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் செய்திகள்ல, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களையே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வந்து பதவி விலக சொல்லி போராட்டமும் ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்கன்ட்டு. அதுல ஒரு கட்டமாக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப சமீப காலமாகவே ஒரு 2 வாரமாகவே செனட்குள்ளேயே வந்து நுழைந்து அவங்களுடைய பாராளுமன்றத்திலேயே வந்து போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா ஈரானுடைய விஷயம் வந்து அப்படியே அது திசை திருப்பப்பட்டுருந்துச்சு. இப்ப நேற்றைய தினம் பார்த்தா மீண்டும் வந்து பங்கர்ல இருந்துட்டு இருந்தாங்க எல்லாருமே ஈரானுக்கு பயந்து. ஏன்னா ஈரான் வந்து தாக்குதல் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போனனால யாரெல்லாம் போராடிட்டு இருந்தாங்களோ, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, வீட்டிலேயே வந்து அவங்களுடைய பாதுகாப்பு கருதி எல்லாருமே ஈரானுக்கு பயந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் பங்கருக்குள்ள இருந்தாங்க. ஒரு 2-3 வாரமாவே பார்க்கும்போது பெருசா வந்து எந்த ஒரு போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் இஸ்ரேல்ல இருந்து நம்ம கேட்டிருக்க மாட்டோம். ஆனா இப்ப மறுபடியும் வந்து ஈரான் தாக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இயல்பு நிலைமை இப்ப திரும்பி இருக்கு. இயல்பு நிலைமை திரும்பினதை கொண்டு இப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் அந்த மக்கள்லாம் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதுவும் நெசட் சபையிலேயே வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. அப்படி அவங்க நடத்தும் போது அதுல வந்து அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ல வந்து இருக்கக்கூடிய டி ஷர்ட்ல எல்லாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஜியூஸ் சே சீஸ்ஃபயர் now அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, யூதர்களே இப்ப வந்து சீஸ்ஃபயர் தான் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தை வந்து அவங்களுடைய டி ஷர்ட்ல எல்லாம் எழுதி போராடுறாங்க. அதனால யூதர்கள் எல்லாமே போர் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்ல முடியாது. அங்க இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் மட்டும்தான் வந்து போர் எதிர்பார்க்கறாங்க. மற்றபடி அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் யாருமே ஈரானை அடிக்கிறதோ இல்ல வந்து காசாவை அழிக்கிறதோ அவங்க விரும்பல. அது மட்டும் இல்லாம அவங்க கையில பதாகைகள்லாம் வச்சிருக்காங்க. அந்த பதாகைகள்ல அந்த நோட்டீஸ்ல எல்லாம் என்ன எழுதிருக்குன்னு பார்த்தா, பாலஸ்தீன் is everywhere, Palestine தான் எங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு உலகமே வந்து பாலஸ்தீனை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. அதுலயும் இப்ப இஸ்ரேலுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களே பாலஸ்தீனத்தை வந்து அழிக்கிறதை விரும்பல. அவர்களுக்கும் தெரியும், வரலாறெல்லாம் தெரியாம கிடையாது. இவங்க இடத்த தான் அவங்க பிடிச்சிருக்காங்க.
எவ்வளவோ பகுதியை ஆக்கிரமிச்சிட்டாங்க. இனி என்ன இருக்குது மிச்சம்? கடைசிக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்தையாவது அவங்களுக்கு விட்டுருங்களேங்கிற நிலைமையில தான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக நேத்து வந்து போராட்டம் செய்திருக்காங்க. இதனால கோவம் வந்து என்ன பண்ணியிருக்காரு நெத்தன்யாகு, போலீஸ் எல்லாம் விட்டு அடிதடி நடத்தி அவங்கள துரத்தி விட்டு அதுக்கும் கட்டுப்படாதவங்களை கைதி பண்ணிட்டு போயிருக்காங்க. புகை குண்டுகள் எல்லாம் வீசியிருக்காங்க. இந்த மாதிரியான காரியத்தை எப்படி அக்ஸால செய்யறாங்களோ அதே மாதிரி தங்களுடைய மக்கள் மேலும் செய்றாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய ஆட்சிங்கிறது அவநம்பிக்கையான ஆட்சியாக இருக்கு. தன்னுடைய பதவிக்காக மட்டும்தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்களோ தவிர அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பேச்சு, அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய கஷ்டத்தை பத்தி யோசிக்காதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் எல்லாமே சொல்றாங்க. ஏற்கனவே நிலைமை இப்படி மோசமா இருக்கா, இந்த நிலைமையில என்ன பண்ணிருக்காங்க, ஹமாஸ் இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது நேற்றைய தினமே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு தான் நமக்கு செய்தி வந்திருக்கு. அதுல வந்து பார்த்தா ஒரு பிணை கைதி பேசுற மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து பிணை கைதிகள் பேசுற மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு 4-5 வீடியோக்கள்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோலாம் வரும்போதே அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க இஸ்ரேல்ல இருந்து. பாருங்க அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்க வந்து பிணை கைதிகள் நல்லா இருந்தாலும் பிணை கைதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இங்க வந்து பங்கர்லயே தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டு அழுகுறாங்க, கோவப்பட்டு திட்டுவாங்க. அதே மாதிரிதான் நேத்து ஒருத்தர் பேசியிருக்காரு. அவரு அமெரிக்காவை சேர்ந்தவர். அவரே தான் வந்து இவங்க வந்து பிணை கைதியாக வந்து அந்த நோவா ஃபங்க்ஷன்ல இருந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அவர் வந்து காட்டுறாரு, இந்த போர்ல நீங்க தாக்குதல் செஞ்சீங்கல்ல, நீங்க செஞ்ச தாக்குதல நான் இருந்த இடத்துல எனக்கு வந்து தாக்குதல்ல அடிபட்டு எனக்கு ஒரு கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் காட்டுறாரு. அவருக்கு பார்த்தா லெஃப்ட் ஹேண்டே இல்ல, பாதிதான் இருக்குது. இது யாருனாலன்னு பார்த்தா இஸ்ரேல் நடத்தின தாக்குதலால இருக்குது. அவர் அப்படி வந்து கண்டிக்கிறாரு, கை நீட்டி கை நீட்டி பேசுறாரு. என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய சுயநலத்துக்காகத்தான் வந்து இந்த போரை செஞ்சுட்டு இருக்கீங்க, எங்கள் மேலாம் உங்களுக்கு அக்கறையே கிடையாது, மக்கள் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா, இங்க பங்கர்ல எங்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கு தெரியுமா, உணவுகள் தண்ணீருக்கு கூட தட்டுப்பாடு இருக்கு, ஏன் இப்படி ஈவிரக்கம் இல்லாம நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சாடி விட்டு எப்பதான் எங்களை கூப்பிட்டுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இது இன்னைக்கு எந்த அளவுக்கு பெரும் போராட்டமாக வெடிக்கும்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே மக்கள் நொந்து போய் நடக்கிற நிலைமையில வந்திருக்கவர் வந்து நல்லா போனவர் பாதி கையோட வந்து பேசிருக்காரு. பேசினது மட்டும் இல்லாம எப்பதான் எங்களை மீட்டெடுக்க போறேன்னு சொல்லிட்டு அவர் ஆதங்கத்துல கத்தும் போது அவரு பேசுறதுதான் அங்க இருக்கக்கூடிய மத்தவங்களுடைய மனநிலையும் அப்படிங்கிறது தான் வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஜனங்களுடைய எண்ணமாக இருக்கும். அப்ப எல்லாருமே அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அந்த நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் ரொம்பவே வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்கெல்லாம் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது இல்லாம IDF மற்றும் சிம்பத்தை சேர்ந்த 30 பேர்த்த என்ன பண்ணிருக்காங்க, பிணை கைதியா புடிச்சு வச்சிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. இது எப்ப நடந்துச்சுன்னு பார்த்தா, இவங்க வந்து போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அவங்க உள்ள வந்திருப்பாங்களா, IDFல இருந்துலாம் உள்ள இருந்து ராணுவத்துல இருந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த உளவு பிரிவுல இருந்துலாம் வந்துட்டு என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அங்க அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க புடிச்சு வச்சிருக்காங்க. இவங்க வந்து பங்கருக்குள்ளதான் இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தா இஸ்ரேலிய படை வந்து உள்ள வந்த போது அவங்க தான் வெளியே சுத்திட்டு இருந்தாங்க. இப்ப வேணா ஓரளவுக்கு படைகள் எல்லாம் வெளியே போயிருக்கலாம், 90% படைகள் காலி. ஆனா அப்ப வந்து பார்த்தா அதிகமாக இஸ்ரேலியர்கள் தான் இருந்தாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது ஹமாஸ் இருக்க மாட்டாங்க, அவங்க பங்கருக்குள்ள இருப்பாங்க. அதனால இவங்க எல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அங்க முகாம்லாம் போட்டு தங்கிட்டு இருந்தாங்க.
அப்படி வந்து பார்த்தா 30 பேர்த்த புடிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க தகவல் கொடுக்குறாங்க. இந்த தகவல் கூட இஸ்ரேலுக்கு தெரியாது. இதுவரையும் யார் பிடிச்சிட்டு போனா, அவங்க பேர் என்ன, எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, ராணுவத்துல இருந்து பிடிக்கப்பட்டவங்க யாரு, உளவுத்துறையில இருந்து பிடிக்கப்பட்டவங்க யாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகவலுமே தெரியாம தான் இஸ்ரேல் இப்ப இருந்துட்டு இருக்கு. அதை வந்து இன்னைக்கு சொல்றாங்க, 30 பேர்த்த நாங்க வந்து கைது பண்ணியிருக்கோங்கிறாங்க. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்கனால உள்ள இருக்கவங்களையும் போய் காப்பாற்ற முடியாது, வெளியிருந்து உள்ள போறவங்களுமே சேஃபா வெளியே வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய தோல்வியை உணர்த்திட்டே இருக்காங்க. முக்கியமா எதிர்கட்சியில இருந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், ராஜினாமா செய்யணும், சமாதான பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர்கள் இன்னொரு தரப்புல இருந்து இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த நிலைமையில தான் பார்த்தா இப்ப சின்வார் அவர்கள் பத்தி ஒரு விஷயம் வந்துச்சு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பப்ப வந்து யாரையாவது பத்தி எதையாவது ஒரு புரளியை கிளப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து என்ன ஆகும்னா, இவங்க வந்து ஏதாவது ஒரு போர் செஞ்சுட்டு இருக்காங்க, ஹமாஸ் பலவீனமாயிட்டு இருக்குன்னு காமிச்சுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, சின்வார் அவர்களை வந்து அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் ஒதுக்கிட்டாங்க, அவர் சொல்றது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, அதனால அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை, பிரிவினை, அதனால வந்து பங்கர்ல அவர் தனியா இருக்காரு, அவர்கிட்ட யாரும் பேசுறதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நேத்து வந்து பார்த்தா ஜெருசலம் போஸ்ட், இன்னும் எல்லா ஊடகங்கள்லயுமே இஸ்ரேலிய ஊடகங்கள்ல இந்த செய்தி வந்திருக்கு நேத்து. அதை வந்ததை முன்னிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு தகவலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தகவலை இன்னைக்கு இஸ்ரேலும் உறுதி பண்ணியிருக்கு. சின்வார் அவர்கள் நேற்றைய தினம்தான் முக்கியமா வந்து இஸ்ரேல் ராணுவம் இருக்கக்கூடிய பகுதியிலேயே வெளியே வந்து அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்படி எல்லாம் இருங்க, இப்படி எல்லாம் பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு யுக்திகளை தரையில, எங்க பங்கர் கிடையாது, தரையில வந்தே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அது கூட தெரியாம நேற்று முழுவதும் என்ன இருக்கு, செய்திகள் வந்து இவர் ஒடுக்கப்பட்டாருன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்ப ஊடகத்திலேயே வந்து இஸ்ரேலிய ராணுவமே ஒப்புக்கொண்டாங்க, ஆமா நாங்க விசாரிச்சு பார்த்ததுல எல்லா ஆதாரமும் இருக்கு, அவங்க வந்துட்டு போனதுக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த செய்தியும் அவங்களுடைய ஊடகத்துல போய் கொண்டிருக்கு. நேத்து அப்படி சொன்னாங்க, இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து இதை அவங்களுடைய ஊடகத்திலையும் இப்போது வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து இந்த மாதிரி எப்படி ஒரு பக்கம் வந்து சின்வார் அவர்கள் மீது வந்து பழியை போட்டாங்களோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் யாரு, கத்தார் மேல வந்து பெரும் பழியை போட்டாங்க. கத்தார் வந்து என்ன பண்றாங்களாமா, ஹமாஸை வெளியேற்றாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக எல்லா செய்திகளிலுமே வந்துட்டு இருக்கு மேற்கத்திய ஊடகத்துல. இதை பத்தி ஆனா வந்து கத்தார் எதுவும் சொல்லாம இருந்தாங்க. இந்த நிலையில நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட் மாதிரி கூப்பிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா கத்தார்ல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் முக்கியமான 45 பேர்த்துல தலைமையாக இருக்கக்கூடிய அல் நாசர் அப்படிங்கக்கூடியவர் கடுமையாக வந்து இஸ்ரேலை வந்து கண்டிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஜியோனிஸ்ட் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரவே மாட்டாங்க, ஜியோனிஸ்டோட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது முடிவுக்கு கொண்டு வரவே முடியாது அப்படிங்கக்கூடிய வார்த்தையை முதல்ல சொல்லியிருக்காங்க. அதாவது ஆரம்பத்துல இருந்து இவங்க தான் வந்து நடுவுல இருந்து மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜியோனிஸ்டுகள் கூட ஒரு பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர முடியாது, ஏன்னா அவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க, பொய் பேசுறாங்க, அவங்களுக்கு இந்த போரை நிறுத்தணுங்கிற அவசியம் இப்ப இல்லை. அவங்க வந்து போரை நிறுத்தணும்னு வந்து அப்பப்ப பேசுறதெல்லாம் எதற்காக பேசுறாங்கன்னா நேரத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஆயுதத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் பேசுறாங்க. அது இல்லாம அவங்களுக்கும் தெரியும், நாங்க வந்து ஹமாஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களுடைய நிபந்தனைகளுக்கு இவங்க ஒத்துக்காத வரையும் தெரிஞ்சும் தான் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கொஞ்சம் கூட விட்டு தர மாட்டேங்கிறாங்க, பொய் பேசுறாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, குர்ஆன்லயே சொல்லப்பட்டிருக்கு. அதை மேற்கோள் காட்டி அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நீங்க தான் நபிமார்களே கொன்ன ஜியோனிஸ்டுகள், நீங்களாம் திருந்த மாட்டீங்க, உங்களுக்கெல்லாம் என்னது அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் எந்த ஒரு அரபு நாட்டிலயுமே வந்து பேசினதே இல்லை. அதே கத்தார் வந்து எப்படின்னா சப்போர்ட் பண்றது ஹமாஸ்கா இருந்தாலும் இஸ்ரேலே பகைத்துக்க மாட்டாங்க, அமெரிக்காவே பகைத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரிதான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை அவங்க சொல்லியிருக்காங்க, நபிமார்களே கொன்னவங்க தானே, நீங்களாம் திருந்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போரை நிறுத்தி சமாதானத்துக்கு வரணும், சுதந்திரத்தை அறிவிக்கணும். அப்படி இல்லாட்டினா இந்த தலைமுறையோடலாம் உங்க போர் நிக்காது, இந்த போரானது அடுத்த தலைமுறை வரையும் அவங்க செய்வாங்க. இனி அவங்க வந்து விட்டு கொடுக்கறதா இல்லவே இல்லை, ஆனது ஆகட்டும்னு சொல்லி இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தப்பிச்சிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, இது யார் சொல்றா? கத்தார் சொல்றாங்க. ஹமாஸ் சொல்லலாம், நாங்க வந்து அடுத்த தலைமுறை கூட உங்க கூட வந்து போர் செய்வோம்னு சொல்லலாம். கத்தார் வந்து நடுவுல இருக்கக்கூடிய மீடியேட்டரா இருந்து கூட அவங்களே வந்து கொந்தளிச்சு எங்க மேலேயா பழிய போடுறீங்க, எப்ப பார்த்தாலும் கத்தார் இதை சொன்னாங்க கத்தார் அதை சொன்னாங்கன்னு போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கோவத்துல நல்லா திட்டி தீர்த்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க செய்றீங்களே, இதெல்லாம் உங்களுடைய பரம்பரை குணம்னு சொல்லியிருக்காங்க. பரம்பரை குணம்னா வம்ச வம்சமா நீங்க இதை தான் ஏன் செஞ்சீங்க அந்த பாலஸ்தீன மக்களுக்கு, இப்பயும் நீங்க அதுதான் செய்வீங்க, நீங்க பேசுறதெல்லாம் பொய், செய்யறதெல்லாம் அநியாயம், நீங்க பண்றதெல்லாம் கொலை, அதனால நாங்க உங்க பேச்சுக்கு நாங்க ஒத்து வர மாட்டோம், ஒன்னா செய்வோம் இல்ல செத்து மடிவோம்னு சொல்லியிருக்காங்க. உமர் முக்தார் அவர்கள் சொன்னாங்களே, அதை தான் நாங்களும் உங்களுக்கு சொல்ல விரும்புறோம். ஹமாஸ் எப்படின்னா ஒன்னா செய்வாங்க, இல்லாட்டினா செத்து மடிவாங்க, ஆனா வந்து விட்டு தர்றது அப்படிங்கக்கூடிய விஷயமே இந்த தடவை இல்லைன்னு சொல்லிட்டு கத்தார் பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. அதோடு கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அல் அக்ஸா அப்படிங்கக்கூடிய ஆபரேஷனுடைய வேலையை என்ன தெரியுங்களா, இந்த ஜியோனிஸ்டை பூமியை விட்டே வந்து அழிப்பதுதான் சொல்லியிருக்காங்க. யாரை சொல்லியிருக்காங்க? ஜியோனிஸ்டை, யூதர்களை கிடையாது. யூதர்கள்லயும் பிரிவுகள் இருக்கு. அதுல இந்த ஜியோனிஸ்ட் ஒண்ணுதான், அதுல இருக்கக்கூடிய இந்த ஜியோனிஸ்ட் ஒண்ணுதான் என்ன நம்புறாங்கன்னா, அவங்களுடைய அக்ஸா தான் வந்து அவங்களுடைய புனித கோயில், இடிச்சுட்டு அவங்களுடைய புனித கோயிலை கட்டணும், அதுக்காக வந்து என்ன பண்ணும், பாலஸ்தீனத்தை முழுசா வந்து காலி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதே அந்த ஜியோனிஸ்ட் தான். மற்றபடி அங்க இருக்கக்கூடிய ரப்பிகள், அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாருமே பார்த்தா அவங்க விரும்புறதே இல்லை. பாலஸ்தீன் is everywhere, Palestine எங்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆதரவு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இவங்க சொல்றாங்க, இந்த அல் அக்ஸா அப்படிங்கக்கூடிய போரே உங்களையே வந்து அடியோட அழிக்கிறதுக்கு தான் ஜியோனிஸ்டுகளைன்னு சொல்லி பகிரங்கமாக வந்து எச்சரிக்கை கொடுத்து பேட்டி அளித்திருக்காங்க. நாங்க வந்து எங்களுடைய குடும்ப உறுப்பினர் மாதிரி ஹமாஸை பாத்துக்கிறோம், அதனால நாங்க வெளியேற்ற மாட்டோம், எப்போதும் அதை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. நேற்று துருக்கி அதிபரான எர்டோகன் அவர்களும் அதான் சொன்னாங்க, கத்தார் எப்போதுமே வந்து ஹமாஸை வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்கன்ட்டு இன்னைக்கு கத்தாரும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த கத்தாருடைய பேச்சு அப்படிங்கிறது சர்வதேசமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பேச்சா இருக்கு. எப்படி ஈரான் அடிக்க மாட்டாங்கன்னு இஸ்ரேல் நம்புறாங்களோ அதே மாதிரி கத்தார்லாம் இந்த மாதிரி பேச மாட்டாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அப்படிப்பட்ட கத்தாரே இன்னைக்கு இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறது.
இஸ்ரேலுடைய மனப்பான்மையை காட்டக்கூடியதா இருக்கு. அந்த மக்களுக்கே அவங்களுக்கு காட்டும், அந்த யூத மக்களுக்கே. அப்ப இவங்க பேச்சுவார்த்தைக்கு போய் பேச்சுவார்த்தை முடியணுங்கிற வேலையில எதுவுமே செய்யலையா? கத்தார் அதுதான் சொல்றாங்களா? இவங்க வந்து பிடிவாதமா தான் இருந்துட்டு இருக்காங்களா? நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் அவங்க பேச்சுவார்த்தைக்கே போறாங்களான்னு சொல்லிட்டு மக்களும் அதிருப்தியில இருக்கிறாங்க. இது எல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.